வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. சமீபத்தில் ஒரு படம் பார்த்தேன், ஆலா வைகுந்தபுரம்னு சொல்லிட்டு. அதில் உள்ள ஒரு கதாபாத்திரம் ஒரு தகவலை சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, இன்றைக்கி இருக்கிற தலைமுறைக்கு முடியாதுன்னு சொல்கிறத மறந்துருச்சு. அது சொல்கிறதுக்கு பதில் அதை மழுப்புறது, இல்லை அங்கேருந்து எப்படியாவது தப்பிக்கிறது, ஏதோ ஒன்று இந்த சாக்கு போக்கு சொல்கிறது, இல்லைப்பா என்னால் இது முடியாதுன்னு சொல்கிற அளவுக்கு அந்த தன்மை விட்டு போயிடுச்சுன்னு சொல்லி அவர் சொன்னது நீண்ட நாள் மனசுக்குள்ளார அப்படியே பதிஞ்சு போச்சு. அது பதிஞ்ச காரணத்தினால என்னாச்சுன்னா, ஒரு ஒரு சம்பவங்களையும் நான் வந்துட்டு கொஞ்சம் ஆழ்ந்து அலசி பார்க்க தொடங்கிட்டேன். அப்போது என்னை சுற்றி இருக்கிற மக்கள் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதை அப்படியே தொடர மாட்டாங்க. ஆமாம் இல்லைன்னு நம்மக்கிட்ட ஒரு தகவல் கொடுக்கணும்ல, கொடுக்க மாட்டாங்க, அப்படியே காணா போயிடுவாங்க. இப்போது அதே மீறி சரி நம்மளுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்கே, நம்மள இப்படி சொல்லியிருக்காங்களே, நம்ம ஃபோன் அடிக்கும்போது அது என்ன ஆச்சுன்னு சரியாக தெரியல, அதனால் தகவல் சொல்லலை, இப்படி ஒரு தகவல் வரும். இதனால என்ன நடக்கும் தெரியுங்களா? நம்ம யாருக்கிட்ட சொன்னோமோ அந்த ஜீவன் வந்துட்டு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கும். அவங்கள காக்க வைக்கிறதுன்றது நல்ல விஷயம் இல்லை. இதெல்லாம் நம்மளோட சக்தி அலைகளை பாதிக்கும். இது நம்ம பொதுப்படையாக யாருக்கும் தெரியாது. என்ன ஆக போகுது, இப்படி தான். இது ஒரு அலட்சிய குணம். சொல்லலைன்னா என்ன, இல்லைன்னா அவங்களா நினச்சிக்க போகிறாங்க. ஏன் அவங்களா நினச்சிக்கணும், நம்ம சொன்னால் என்ன? இங்கே நம்மளோட நேர்மை அடிப்படுது, சொன்ன வாக்கு அடிப்படுது இல்லைங்களா? நான் பார்த்துட்டு சொல்கிறேம்மா இன்னும் ஒரு வார்த்தை சொல்கிறாங்கன்னா, நான் பார்த்தேம்மா, சரி பரல, அதனால் விட்டுட்டேன். அதனால் என்ன, நேர்மையாக பதில் சொல்ல கற்றுக்கிட்டா அது நல்லது தானே. எந்த ஒரு சூழலையும் நம்ம எதிர்கொள்கிற அளவுக்கு பக்குவம் ஆயிட்டோம்னா எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு இல்லை. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பயந்தாங்குழி மாதிரி போய் போய் ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம ஒளிய வேண்டியதாக இருக்கும். அதை மீறி என்னைக்காவது ஒரு நாள் அவங்கள சந்திக்கும்போது ஒரு மாதிரி கூனி குறுகி அவங்க முன்னாடி நிற்கிற சூழல் கூட ஏற்படும். இது நம்மளுக்கு தேவையா? சிந்திச்சு பாருங்க, அவசியமே இல்லை தானே. அதனால் முடியலன்னா முடியலை, அது எதுவாக வேணுமானாலும் இருக்கலாம். ஒரு உதவின்னு கேட்குறாங்க, சங்கடமாக தான் இருக்கும் மனசில். என்னடா உதவின்னு கேட்குறாங்களே, நம்மளால் செய்ய முடியலையே. முடியலைன்னா முடியலைன்னு தான்ப்பா சொல்ல முடியும். அதை மீறி நம்மளால் எப்படி பண்ண முடியும்? பண்ண முடியாது. அதனால இதை நல்லா தெளிவாக மனசில் பதிய வச்சுக்கிட்டு கேட்குறவங்கள அலைய விடக்கூடாது, அவங்கள காத்திருக்க வைக்கக்கூடாது. அவங்களோட எதிர்பார்ப்பு, ஏன்னா நம்ம சொல்லிட்டோம்னா அவங்களோட எதிர்பார்ப்பு போயிடும். சரி, இவங்களால முடியல, நம்ம வேறு ஏதாவது முயற்சி பண்ணலாம், நம்ம வேறு ஏதாவது செய்யலாம், அவங்களால் அடுத்த ஒரு முயற்சிக்கு போக முடியும். நம்ம பதில் சொல்லாமலே இருந்தோம்னா நமக்காக காத்திருப்பாங்கள்ல, இது தவறான விஷயம் தானே. அதனால் இதன் பிறகு, இந்த தகவல் கேட்ட பிறகு நல்லா தெளிவாக நான் இனிமேல் முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்கிறதுக்கு கற்றுக்க போகிறேன்னு நமக்குள்ளார மொதல் அந்த முடிவை எடுக்கணும். அந்த முடிவுக்கு கண்டிப்பாக எப்போதும் நம்மோடு இருக்கும் நம் ஈசன் துணை இருந்து நம்மளை வழி நடத்துவான். நன்றி, நமச்சிவாய.